ஹலோ மக்களே, அடுத்த வருஷம் தமிழகத்தில் நடக்க போகிற தேர்தலுக்காக இப்போவே அரசியல் கட்சிகள் எல்லாம் ரொம்ப பரபரப்பாக செயல்பட ஆரம்பிச்சிட்டாங்க. ஒவ்வொரு நாளும் புது புது அரசியல் நகர்வுகளால் பரபரப்பு கூடிக்கிட்டே இருக்குது. ஆளும் கட்சியான திமுக நாங்கள் தான் ஆட்சியை பிடிப்போம்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் தீவிரமாக செயல்பட்டுட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் அவங்களுக்கு எதிராக அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி Palanisamy யும் நானும் கொஞ்சம் கூட சலிச்சவர் இல்லைன்னு சொல்லிட்டு இறங்கி வேலை பார்த்துட்டு இருக்காரு. இதுக்கு நடுவில் தமிழக அரசியலில் நடிகர் vijay தலைமையிலான தமிழக வெற்றி கழகத்தோட எழுச்சி திமுகவுக்கும் அதிமுகவுக்கும் இடையே புதிய சவால்களை ஏற்படுத்துறதா இருக்கு. இந்த நிலையில ஆகஸ்ட் இருபத்தி ஒன்னு அன்னைக்கு மதுரையில நடக்க போற மாநாட்டுல vijay ஒரு முக்கிய முடிவை அறிவிக்க போறதா சொல்லியிருக்காரு. இந்த அறிவிப்பு தமிழகத்தோட எதிர்கால அரசியலையே மாற்றி அமைக்க கூடியதா இருக்கும்னு சொல்லிட்டு தேர்தல் வல்லுநர்கள் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அப்படி அது என்ன முடிவு அப்படின்னு பார்த்தோம்னா, vijay எந்த கட்சி கூடயும் கூட்டணியில தனித்து தான் போட்டியிட போறாருன்னு சொல்ல போறதா அரசியல் வட்டாரங்கள் தெரிவிக்கிறாங்க. இது ஒருவேளை உண்மையாகிற பட்சத்துல தமிழக அரசியல் களம் முற்றிலுமா மாறும். விஜயோட இந்த முடிவு தமிழக வெற்றி கழகத்துக்கு ஒரு தனிப்பெரும் சக்தியா உருவெடுக்க விரும்புது அப்படிங்கிறது காட்டுது. இதன் மூலமா அந்த கட்சி திமுகவுக்கும் அதிமுகவுக்கும் பதிலா ஒரு புதிய அரசியல் அடையாளத்தை உருவாக்க vijay முயற்சி பண்றாரு. திமுக, Congress, இடதுசாரிகள் மற்றும் விசிக உள்ளிட்ட கட்சிகளோட இணைந்து ஒரு பலமான கூட்டணியா செயல்பட்டு இருக்கு. seeman தனித்து போட்டியிடுவார்னு சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாம தேமுதிக, பாமக திமுக கூட்டணிக்கு செல்ல வாய்ப்பு இருக்கிறதாவும் தெரியுது. ஆனா vijay தனித்து போட்டியிட போறாரு அப்படின்ற முடிவுனால திமுகவுக்கும் தமிழக வெற்றி கழகத்துக்கும் இடையே நேரடியா போட்டி உருவாக போகுதுன்னு எதிர்பார்க்கப்படுது. இது மட்டும் இல்லாம தேர்தல் முடிவுகள் எப்படி இருக்கும் அப்படிங்கிற குறித்த வியூகமும் கணிப்பாளர்கள் புதிய தகவலை வெளியிட்டிருக்காங்க. விஜயோட தனித்து போட்டி அப்படின்ற முடிவுனால வாக்குகளை பிரிக்கும். இதனால எந்த ஒரு கட்சிக்கும் அல்லது கூட்டணிக்கும் முழுமையான பெரும்பான்மை கிடைக்காது. தமிழ்நாட்டுல தொங்கு சட்டமன்றம் உருவாகும் வாய்ப்பு அதிகமா இருக்கிறதா அவங்க சொல்லியிருக்காங்க. தொங்கு சட்டமன்றம் அப்படின்னா எந்த ஒரு கட்சிக்கும் ஆட்சி அமைக்க தேவையான நூத்தி பதினெட்டு இடங்கள் கிடைக்காது. இது தமிழக வரலாற்றுல இதுவரை நடக்காத ஒரு நிகழ்வா இருக்கும். தேர்தலுக்கு அப்புறமா திமுகவோ அல்லது அதிமுகவோட கூட்டணி அமைக்க vijay மறுத்துட்டாரு அப்படின்னா ஆட்சி அமைப்பதற்கான வாய்ப்புகள் ரொம்ப சிக்கலா போயிடும். இது காரணமா தமிழகத்துல மறுபடியும் ஒரு தேர்தல் நடத்த வாய்ப்பு இருக்கிறதாகவும் தேர்தல் வல்லுநர்கள் சொல்லியிருக்காங்க. இந்த நிலைமையில தமிழக அரசியல்ல புதியதொரு அத்தியாயத்தை தொடங்கணும்னு சொல்லிட்டு vijay முடிவெடுத்திருக்காரு. vijay எடுத்த இந்த முடிவு மற்ற கட்சிகளுக்கு எப்படி அமைய போகுதுன்னு நமக்கு தெரியல. இது மற்ற கட்சிகளுக்கு சாதகமா அமைய போகுதா இல்ல அவங்களுக்கு பாதகமா இருக்க போதான்ட்டு நாம தேர்தல் வரைக்கும் பொறுத்திருந்து தான் பார்க்கணும். ஆனா vijay தமிழ்நாட்டுக்கு ஏதாவது செய்யணும் அப்படின்றதுக்காக ரசிகர்களை நம்பி கட்சி ஆரம்பிச்சாரு. அவரோட நம்பிக்கைய ரசிகர்கள் நிலைநாட்டுவாங்களா இல்ல ஏமாத்துவாங்களான்ட்டு அடுத்த தேர்தலில் தான் தெரியும். vijay ஆட்சி அமைச்சாரு அப்படின்னா அடுத்த தேர்தலில் மற்ற கூட்டணி கட்சிகளும் அவங்க கூட கூட்டணி வைக்க வாய்ப்பு இருக்கு. விஜயோட தமிழக வெற்றி கழகம் ஒரு புதிய சக்தியா உருவாகும்ட்டு நாம எதிர்பார்க்கலாம். நன்றி.